ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு ஸ்பைஸியான கார சட்னி செய்யலாம். இட்லிக்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். வாங்க ட்ரை பண்ணலாம். ஸோ தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வரமிளகாய் வந்துட்டு அஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வரமிளகாய் வந்துட்டு காரம் இல்லைன்னா ஒரு பத்து கூட எடுத்துக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு காரம் எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ இது ரொம்ப காரம் அதிகம். ஸோ அஞ்சு தான் எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு எடுத்துக்கோங்க. எப்பயுமே எந்த சட்னியிலுமே சின்ன வெங்காயம் போட்டோம்னா ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ அதே அடுத்தது வந்துட்டு கருவேப்பின் தழை எடுத்துக்கோங்க. ஒரு இனுக்கு எடுத்துக்கோங்க போதும். ஸோ இந்த கருவேப்பின் தலையை வந்துட்டு மோஸ்ட்டாக எல்லா சட்னிலையுமே நான் ஆட் பண்ணுவேன். நம்ம ஜென்ரலாக கருவேப்பிந்தழை சட்னிக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இல்லைங்களா கருவேப்பின் தலைக்கு. ஸோ அதுக்காக வேண்டி. ஸோ பூண்டு வந்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் எடுத்துக்கோங்க. ஸோ உப்பு வந்துட்டு தேவையான அளவுக்கு, வரமிளகாய் தூள் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வரமிளகாயோட கலருக்காக இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக எடுத்துக்கிறதுக்காக க வரமிளகாய் தூள் கொஞ்சம் போடுறோம். ஸோ இப்போ கடாயில் வந்துட்டு நார்மலான ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிங்க. ஸோ அதில் வந்துட்டு வரமிளகாய், கருவேப்பிந்தழை, பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா அதுங்க. அப்புறம் எல்லாத்தையும் போட்டு வணக்கிட்டுங்க. அந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களாங்க, அதையும் போட்டுட்டு நல்லா இப்போ வணங்குறதுக்காக வேண்டி உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. வரமிளகாத்தூள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ கலர் கொஞ்சம் சூப்பராக எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ நல்லா ஆயிடுச்சு. இது மிக்சியில் சேஞ்ச் பண்ணிட்டுங்க நல்லா தாளித்து கொட்டிடலாம். ஸோ நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டினோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரத்துக்கு பேலன்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.